திருவாரூர்ல பேசுறார் திரு ஸ்டாலின். என்ன பேசுறார்? எடப்பாடி பழனிசாமி படிப்புனா கசக்குதுங்கிறார். திரு ஸ்டாலின் அவர்களே, படிப்பு என்றால் என் உயிருக்கு மேலாக மதிக்கின்றவர். ஆகையால் தான் இந்த 10 ஆண்டு அண்ணா திமுக 2011 2020 வரைக்கும் அண்ணா திமுக ஆட்சியில இத்தனை கல்லூரியில திறந்திருக்கிறோம். நீ சொல்லு பார்க்கலாம். நீ ஆட்சி பொறுப்பேற்று 50 மாத காலம் நிறைவு பெற்று விட்டது. எத்தனை மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்திருக்கிறீர்கள்? எத்தனை அரசு கலை கல்லூரியை கொடுத்திருக்கிறீங்க? எத்தனை பாலிடெக்னிக் கல்லூரி கொடுத்திருக்கிறீங்க? எதுவுமே இல்லை. ஒன்னு ரெண்டு திறந்துட்டு திமுக ஆட்சியில நிறைய நிறைவேற்றப்பட்டது என்று பொய்யான தகவல். ஒரு மருத்துவக் கல்லூரி உன்னால கொண்டாட முடிஞ்சுதா? முடியாது. அதுக்கு திறமை வேணும், திறமை வேண்டும். திறமை இருக்குதா? ஸ்டாலின் இல்ல. அவர் பொம்மை முதலமைச்சர். அப்படியே கீ கொடுத்துட்டா சக்கு சக்கு சக்கு.